ப பண்ணாரு år பா அரவை பண்ணாரு ராஜா போல verdeட்டே clinicians arr pigisinished.. Aladdin dü зр模த Kelseyвой 36.. Aladdin AUD lain

ஏம்பா பணத்தை எப்ப திருப்பி தர போற? என்ன? என்ன அகே எப்போ மிட்டு ஒரு மாசம் இப்பவே சார், நாங்க உங்க பணத்தை தர மாட்டோம்னு சொல்லலையே. எங்க மேனேஜ்மென்ட் fees 50 தந்துட்டு உங்க பணத்தை தாராளமா வாங்கிட்டு நம்மது மொத்தமோ என்ன போல யாரும் ஆக வேணா அதிக ஆசையால போலி ஷேர் மார்க்கெட்ல மாட்டிக்காதீங்க வீணா சைபர் கிரைம் தொடர்பான புகார்களுக்கு சைபர் கிரைம் டாட் டாட் ஐஎன் என்ற இணையதள முகவரியில் பதிவு செய்யவும் அல்லது ஒன் நைன் த்ரீ ஜீரோ என்ற எண்ணை அழைக்கவும்